ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு நான் ரொட்டீன் எடுத்து வேலை செஞ்சு, ரொம்ப நாள் ஆச்சு. வீட்டில் வேலை செய்கிறேன், ஆனால் வீடியோவில் நான் போடுறதே இல்லை. ஏன்னா அம்மா வந்துட்டு டெய்லி அம்மா செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். அம்மா அப்புறம் சித்தி, சரண், அப்புறம் மதுரைக்கு போனோம். இந்த மாதிரியே எல்லாம் வெளியிலே போயிட்டு இருந்தனால நான் வீட்டில் வந்து சரியாக வீடியோவே எடுக்க முடியல. அதனால் இன்றைக்கி நான் வீடியோ எடுக்க போகிறேன். என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மதுரையிலேருந்து மதுரை அம்மா எல்லாருமே ஃபேமிலியோடு வந்திருக்காங்க. நேற்றே வந்துட்டாங்க, நேற்று மத்தியானமே வந்துட்டாங்க. அதனால் இப்போது நேற்று எல்லாம் செம்மையாக ஜாலியாக எல்லாம் பேசிகிட்டு இருந்துட்டு இப்போ வந்து அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. நான் வந்து வீட்டுக்காக தான் மாவு அரைச்சேன். அதனால் அந்த மாவு வந்து நேற்று நைட்டு டிஃபன் செஞ்சும் சரியாக போயிடுச்சு. காலையில் மாவு இல்லை. சரி என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, சரி சப்பாத்தி செய்யலாம், சப்பாத்தி மாவு இருந்துச்சு, சப்பாத்தி செய்யலாம் அப்படின்றதுக்காக சாதனா வந்துட்டு சப்பாத்தி செய்ய போகிறா, மாவு பிசைய போகிறா. சரி அதனால் அப்படியே காலையிலேருந்து ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளார போகலாம். என்னென்ன சமைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சாதனா வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டா. கோதுமை மாவு வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருந்தோம், அதனால் அது இருக்கவும். சாதனா விளையாடுறியா?
அது போதுமா? போதுமா?
சாதனா வந்துட்டு எல்லாத்துக்கும் அங்கே அம்மா வீட்டிலேருந்து 5 பேர் வந்திருக்காங்க. அம்மா, அப்பா, அப்புறம் 2 அண்ணன், தம்பி, பாப்பா, 5 பேர் வந்திருக்காங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் 5 பேர், மொத்தம் 10 பேருக்கு சப்பாத்தி செய்யணும். அதனால சாதனா தான்
இப்போ இந்த இதை பிசைகிற வரைக்கும் விசாகன் ஒத்துழைக்கணும். விசாகன் மட்டும் வந்து அழுதாருன்னா ஓடியே போயிடுவேன்.
அதனால் சாதனா வந்துட்டு இப்போது சப்பாத்தி மாவு பிசைகிறா. எல்லாரும் தூங்குறாங்க. சின்ன தம்பி மட்டும் முழிச்சு தம்பி கூட வந்து விளாண்டுட்டு இருக்கான். நான் வந்துட்டு நேற்றே மாவு தீந்துருச்சுன்றனால மாவு வந்து அம்மாவை நைட்டே ஊற வைக்க சொல்லிட்டேன். அதனால் நான் வந்து காலையிலே சரி மாவு ஆட்டலாம் அப்படின்றதுக்காக உள்ளே வந்து மாவு ஓடிட்டுருக்கு. இவன் வந்து நிவாஸ்ட்டை வந்து நல்லா செட் ஆகிட்டான். ஏன்னா அங்கேருந்து நிவாஸ் தூக்கிட்டு இருந்தனால அவன்கிட்ட வந்து விளையாண்டுட்டு இருக்கான். காலையிலே வந்துட்டு எல்லாம் ஒவ்வொரு வேலையாக வந்து ஷேர் பண்ணி செஞ்சுட்ருக்கோம். காலையில் டீ போட்டு குடிச்சாச்சு. குடித்த உடனே நான் மாவு போடுறேன். இந்த மாதம் வந்துட்டு சாயங்கால தண்ணி காலை தண்ணியெல்லாம் நான் ரொம்ப சொல்லலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சித்தி சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு ரொட்டீனை வந்துட்டு எல்லாம் மிஸ் பண்ணுறாங்களாமான்னு சாதனாவும் சொன்னா. சாதனா லைஃப் ஸ்டைல்லையும் சொல்லியிருந்தீங்க, மிட்ஸ் கிச்சன்லையும் சொல்லியிருந்தீங்க, சாயங்கால தண்ணி காலை தண்ணின்லாம் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இந்த மாதம் வந்துட்டு எங்களுக்கு காலை தண்ணி. ஆனால் நேற்று பைப்பு ரிப்பருன்றனால இன்றைக்கி வந்து எங்களுக்கு சாயங்கால தண்ணி தான் வரும். நேற்றே வந்துட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டாச்சு. ஃபஸ்ட்டு அம்மா வந்துட்டு உருளைக்கிழங்கும் உருளைக்கிழங்கும் பட்டர் பீன்ஸும் ஃபஸ்ட்டு வந்து வேக வச்சுக்கிறாங்க. என்ன வெள்ளை குருமா செய்ய போகிறாங்க அம்மா. ஏன்னா தக்காளி தொக்கு தான் நாங்கள் எப்போவும் சப்பாத்திக்கு செய்வோம். எல்லாருக்கும் வந்து அது அவ்வளோவா செட்டாக பத்தாது. அதனால குருமா வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக குருமா.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன்.
உப்பு சாணம் ஒரு வழியாக வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பிசைகிறா.
எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த கொஞ்சம் சாஃப்டாக வரணும்ல. பூரிக்கு வந்து சப்பாத்தி கொஞ்சம் கல் மாதிரி இருக்கணும். கல் மாதிரினா கொஞ்சம் இதாக இருக்கணும். சப்பாத்திக்கு வந்து இலகுன மாதிரி இருக்கணும். அதனால
சாணாவுக்கு வந்து மூச்சு வாங்குது பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செஞ்சிட்டோம்னா அப்புறம் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலான்றதுக்காக தான் பிசைஞ்சதை போட்டுட்ருக்கேன். இதில் வந்து கோதுமை மாவு, கொஞ்சமாக சர்க்கரை, உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து கொஞ்சம் கடைசியாக எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு எண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் யாரெல்லாம் நமக்கு ஆகாதவங்களா இருக்காங்களோ அவங்க ஃபேஸை வச்சுக்கிட்டு செஞ்சோம்னா சூப்பராக சப்பாத்தி பிசைஞ்சிடலாம்.
இந்த கட்டை வந்து எப்போதும் வந்து சப்பாத்தி மாவெல்லாம் பிசைகிறதுக்கு இதெல்லாம் வந்து இந்த கட்டை வந்து எங்களுக்கு செட் ஆகிடுச்சு. ஏன்னா குண்டானில் போன டைம் வந்து சாணம் வந்து தட்டி ஒரு குண்டானை நெளிச்சிட்டா, அதுலேருந்தே வந்து நாங்கள் வந்து குண்டானில் செய்கிறதே இல்லை. அதனால இந்த கல்லே செஞ்சுக்கிறது.
இப்போ வந்து சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி பட்டைக்கிராம்பு போட்டிருக்கேன். அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை போட்டுடணும். அப்புறம் தக்காளி, பச்சை மிளகாய், அப்புறம் வச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கும் பட்டர் பீன்ஸும் போட்டு வதக்கி விட வேண்டியதான். அப்புறம் வந்து இங்கே இதில் வந்து என்ன போட்டிருக்கேன்னா தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு, தக்காளி, பச்சை மிளகா போட்டிருக்கிறேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அவ்வளோதான். இதை அரைச்சிட்டு வர வேண்டியதான்.
வெங்காயம் நீள நீளமாக அரிஞ்சிக்கணும். மிக்சி ஜாரில் வந்து எல்லாத்தையும் நேவாக அரைச்சிட்டு வந்தாச்சு. அம்மா வந்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாய், தக்காளி எல்லாத்தையும் ஒன்றாக போட்டு
மல்லிக்கருவேப்பிலை இருக்காமா, எடுத்துடாமா. கடைசியாக இறக்கி கொதிய வச்சு இறக்கும்போது மல்லித்தழையை போட்டு இறக்கிக்க வேண்டியதான். தக்காளி வெங்காயமும் வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம பட்டர் பீன்ஸையும் உருளைக்கிழங்கையும் போட்டு வதக்கிக்க வேண்டியதான்.
தேங்காய் எல்லாம் அரைச்சதெல்லாம் ஒன்றா ஊற்றி ரொம்ப கொதிய வைக்கக்கூடாது, சும்மா கொஞ்ச நேரம் கொதிய வச்சா போதும். இது வந்து பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான், வேற எதுவும் போட தேவையில்ல.
நான் போடுவேன் இருமா. இப்போ வந்து எல்லாத்தையுமே போட்டாச்சு. இப்போ நான் கடைசியாக போடுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கொத்தமல்லி தூள். இது போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஜீரகம், மிளகு, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு இதெல்லாம் நாங்கள் வறுத்து வச்சுருக்கோமா அந்த கொத்தமல்லி தூளில். அதனால் இந்த மாதிரி போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இதுக்கு மஞ்சள் தூள் தேவையில்ல. இது வந்து ஒயிட்டாக தான் இருக்கும். ஒன்று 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 எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி போட்டு நம்ம அரைக்கிறதுனால அந்த ஒரு கலர் கிடைக்கும், அவ்வளோதான். ஆனால் ஒரு ரொம்ப சூப்பராக இருக்கும் குருமா.
சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்து சப்பாத்தி ரஞ்சிதா தேய்க்கிறாங்க. சாதனா வந்துட்டு மாவு வந்து பிசைஞ்சு வச்சுட்டா, ரஞ்சிதா அம்மா வந்து சப்பாத்தி தேய்க்கிறாங்க. குருமா ரெடி ஆயிடுச்சு. அம்மா வந்து உப்பு போட்டாங்க. உப்பு சொல்கிறத
நான் வந்து வெங்காயம் வதங்கும் போதே வந்து உப்பு போட்டேன். ஏன்னா அப்போ தான் வதங்கும்னு.
அதனால் குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கிட்டு வந்து சப்பாத்தி கல்ல அப்படியே சப்பாத்தி போடுறாங்க. ஃபஸ்ட்டு சப்பாத்தி அப்பாய்க்கு, ஏன்னா அப்பாய் வந்து மாத்திரை போடணும், அதுக்காக வந்துட்டு அவங்க போ போய் போய் சாப்பிடு போ. ஹாய். ரஞ்சிதம்மா தேய்க்கிறாங்க. அம்மா எந்திரிச்சு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் அப்பா அம்மா எல்லாம் எந்திரிச்சு வரல. சப்பாத்தி போடவும் தம்பிக்கும் அம்மாவுக்கும் பசி எடுத்துச்சுன்றனால இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அம்மா குருமா நல்லா இருக்கா? சப்பாத்தி நல்லா இருக்கா அம்மா? தம்பி
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு எல்லாமே.
வீடியோ பார்த்தோன்னா ரெண்டு பேரும் ரொம்ப சைலண்டாக பேசுறீங்களே. இப்போ எல்லாருமே வந்து வயல் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆற்றுல தண்ணி வரவும் இப்போ வந்து வயல் வேலை வரவும் எல்லாருக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் வேலை வந்துடுச்சு. ஏன்னா போன வருஷம் வயல் வேலை இல்லாதனால யாருக்குமே வேலை இல்லை. இந்த வருஷம் அப்படி இல்லை, வயல் வேலை தண்ணி வரவும் எல்லாரும் இப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்பா அண்ணன் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் வந்துட்டு அப்பா வந்து தம்பி குட்டியோட விளையாண்டுட்டு இருக்காரு. விசாகன், விசாகன்
விசாகன் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
தாத்தாட்ட விளையாடுற.
சொல்லிடு.
இங்க பார்த்து சொல்லுங்க, இங்க பார்த்து சொல்லுங்க. என்னப்பா பண்றாங்க?
அப்பா கூட கார்ல உட்காந்துட்டு இறங்கவே இல்லை. அப்பா கூடயே போறேன்ட்டு போறான்.
நீங்கள் போய் சாப்பிடுமா, நீங்கள் என்ன சாப்பிடாம இருக்கீங்க?
சப்பாத்தி வந்து இன்னும் ஃபுல்லாக வந்து தேய்ச்சி வச்சாச்சு. சாப்பிட்டாச்சு. நானும் இன்னும் சாதனாவும் சாப்பிடவே இல்லை. மணி 12 ஆச்சு. ஏன்னா நைட்டு எல்லாம் லேட்டாக தூங்கவும் இப்போ தான் எல்லாம் எந்திரிச்சு வந்தாங்க. அதனால் நாங்களும் சாதனாவும் இப்போ தான் சாப்பிட போகிறோம். இன்னும் ரஞ்சிதம்மா வந்து தேய்ச்சிட்டு இருக்காங்க. ஓ,
பிரியங்கா, மீதி இருக்கிறத வந்து நான் தான் என் சாதனா லைஃப் ஸ்டைலுக்காக மீதி இருக்க சப்பாத்தி நான் வீடியோ போடுவேன், நான் தான் போடுவேன்.
கொத்து சப்பாத்தி போட போகிறாளாம் சாதனா. அதனால தேய்ச்சிட்டு அப்படியே தேய்ச்சிட்டு இருக்கேன்.
அம்மா
என்ன சாதனா பண்ணிட்ட?
நிறையா சப்பாத்தி இருக்குன்னு முடிவு பண்ணிட்டேன். நம்ம தான் நம்ம லைஃப் ஸ்டைலில் போடலாம் ஏதாச்சும் செஞ்சு முடிவு மண்டை கொண்டு கிளிக் பண்ணேனா.
அதனால தான் வந்து ரஞ்சிதா மண்ணும் தேய்ச்சிட்டு இருக்காரு.
ஆமா தேய் மாமா, நீ அங்கர் மாமா நமக்கு.
அப்பாட்ட இருந்து இப்ப அம்மாட்ட மாறிட்டான்.
ஜெய் ஜெய் ஜெய்.
அம்மா வந்து வெள்ளையா இருக்கவும் அம்மாட்ட வந்து நல்லா அட்டாச் ஆயிட்டான்.
யார் அது? யார் அது?
ஜெய் விசாகன், என்ன பண்ற? ஐயோ, என்னடி இது? அம்மா சப்பாத்தி பாருங்க, ரவுண்ட் ஷேஃபா நல்லா இருக்கு.
ஆமாம், ரஞ்சித் செஞ்சால் எல்லாம் நல்லாயிருக்கும். ரவுண்ட் ஷேப்பு இவங்க எடுத்து வச்சதையும் பார்த்தாவே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும்.
மதுரம்மா வீட்டில் வந்து கிளம்பிட்டாங்க. ஏன்னா வந்து திடீர்னு வந்து இருந்துட்டு நைட்டு போகிறதாக சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து மாவு கடையில் வந்துட்டு திடீர்னு நிறைய மாவாட்ட சொல்லி ஃபோன் பண்ணிட்டாங்கன்றனால சரி இவங்க எல்லாருமே வந்தனால அங்கே யாரும் இல்லை சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. சரி சமைச்சு சிக்கன் சமைச்சு சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு இருந்தாங்க. சப்பாத்தி சாப்பிட்டு மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அப்புறம் அம்மா கிளம்புனதுக்கப்புறம் எனக்கும் இன்னைக்கு வந்து சாயங்கால தண்ணின்றனால தண்ணி வந்துருச்சு. தண்ணி வந்தனால தண்ணி வேலை பார்த்துட்டு இருந்தனால இவ்வளோ நேரம் ஆச்சு. அவ்வளோதான், இந்த வீடியோ எதிராக முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். அம்மா செஞ்ச குருமா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எல்லாருமே சப்பாத்தி சூப்பராக இருக்குன்னாங்க. ஏன்னா ரஞ்சித் அம்மா எந்த விஷயம் செஞ்சாலும் அது ஒரு மாதிரி நீட்டாக நல்லா செய்வாங்க. இப்போ நம்மளாம் சப்பாத்தி வந்து குறுக்க அந்த மாதிரி இருந்தால் நம்ம ஒன்றும் இது பண்ண மாட்டோம். ஆனால் ரஞ்சித் அம்மா வந்து கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. 2 சப்பாத்தி சாப்பிட்டாலே எனக்கே 2 சப்பாத்தி சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. நல்லா இருந்துச்சு. அதனால் நீங்களும் குருமா செஞ்சு பாருங்கள். பாய்.